சங்ககிரி அருகே மூளைச்சாவு அடைந்த வாலிபரின் உடல் உறுப்புகள் தானம், அரசு மரியாதையுடன் அடக்கம். சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே மோரூர் மேற்கு கிராமம் வேங்கிப்பாளையம் சென்னாயக்கன்காடு பகுதியை சேர்ந்தவர் நெசவு தொழிலாளி பழனிசாமி. இவர்களது மகன் கவின் டெக்ஸ்டைல் டிப்ளமோ படித்துவிட்டு நாமக்கல் மாவட்டம் வெப்படை பகுதியில் உள்ள தனியார் நூற்பாலையில் பணிபுரிந்து வந்தார். இந்நிலையில் கவினுக்கு திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டு ஈரோடு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த கவின் மூளைச்சாவு அடைந்துள்ளார். இதனையடுத்து பெற்றோர்கள் தனது மகனின் உடல் உறுப்புகளை தானம் செய்தனர். உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்ட பின் கவின் உடலானது சென்னாயக்கன்காடு பகுதியில் உள்ள மயானத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அங்கு சங்ககிரி தாசில்தார் வாசுகி தலைமையில் அரசு மரியாதை செலுத்தப்பட்டு கவினின் உடல் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. அப்போது மோரூர் ஊராட்சி மன்ற தலைவர், வருவாய் ஆய்வாளர், கிராம மக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர்.
இப்படி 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 இப்படி.
போட்டலாமா?
அந்த பக்கம் கவர் பண்ண. கிழக்கு முன்னாடி.
எங்க அவங்க?
கொஞ்ச நேரம் இருங்க, பார்த்துக்கலாம்.